தமிழின் சிறப்பை பற்றி பாராளுமன்றத்தில் பேசிய அமைச்சருக்கு நன்றிகள் ஐரோப்பாவிற்கு வெளியே அச்சடிக்கப்பட்ட முதல் தமிழ் நூல் தமிழிலே தான் வெளிவந்தது ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி பதினொன்றாம் தேதி போர்ச்சுகல் நாட்டிலே லிஸ்பன் நகரத்திலே கார்த்திலா என்ற தலைப்பில் முப்பத்தெட்டு பக்கங்களை கொண்ட ஒரு சிறு தமிழ் நூல் ஒன்று அச்சிடப்பட்டது வருடம் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி நான்கு அந்த நூல் அச்சடிக்கப்பட்ட காலத்தில் உலக புகழ்பெற்ற ஷேக்ஸ்பியர் பிறந்திருக்கவில்லை இந்தியாவிலே பேரரசர் மகா அக்பர் அரியணையிலே இருக்கவில்லை கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடித்து ஐம்பது ஆண்டுகள் கூட ஆகியிருக்கவில்லை உலக வரலாற்றில் மாபெரும் அறிவியல் மேதைகள் இந்த தமிழ் புத்தகம் அச்சிடப்பட்டு நூறு ஆண்டுகள் கழித்துதான் உலக அதிசயமான தாஜ்மஹால் இமுனை ஆற்றங்கரையிலே எழுப்பப்பட்டது இந்த நூல் வெளிவந்து பல ஆண்டுகளுக்கு பின்புதான் ரஷ்ய சீன ஜப்பான் மொழிகளிலே அச்சு நூல்கள் வெளிவந்தது நம்முடைய தமிழ்நாட்டின் தூத்துக்குடியை சார்ந்த மூன்று தமிழர்கள் நாசரே ஜோர்கே கார்வல்லோ மேட்டை குறிசு இந்த மூன்று தமிழர்களுடைய முயற்சியால் தான் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு ஒரு